தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட கண்ணம்மாப்பேட்டை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கண்ணம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த ஜெயவர்தன் ஒவ்வொரு வீடுகளிலும் சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்தும் குழந்தைகளை தூக்கி கொஞ்சியும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். கட்சியினர் ஜெயவர்தனுக்கு அதிமுக கட்சி கொடி கலரில் மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, டி.நகர் சத்யா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்பு செய்தியாளருக்கு பேட்டியளித்த ஜெயவர்தன் பேசுகையில், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு முறை கூட மத்திய அமைச்சர்களை சந்தித்தது கிடையாது. தன்னுடைய வேலை என்ன என்பது குறித்து ஒரு புரிதலே இல்லாமல் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். தன்னுடைய ரோல் என்ன என்பது புரியாமல் 5 வருடத்தை கடத்தியுள்ளார். ஊடகத்தை பார்த்தாலே பயந்து ஓடுகிறார். தொகுதியில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு மூடும் போது அதற்காக குரல் கொடுக்கவில்லை. இதனால் தான் நீங்கள் கேள்வி கேட்பீர்கள் என்று ஊடகத்தை பார்த்தால் அஞ்சி நடுங்கி ஓடுகிறார். மக்களும் ஒரு பக்கம் துரத்துகிறார்கள், பத்திரிகையாளரும் ஒரு பக்கம் துரத்துகிறார்கள். இதனால் வீட்டிலேயே பயந்து முடங்கியுள்ளார் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். திமுக அரசு ஒட்டுமொத்த மக்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாத ஒரு அரசாக இருக்கிறது. விலைவாசி கடுமையாக உயர்ந்துள்ளது. போதைப் பொருட்களை எங்கு பார்த்தாலும் சுலபமாக கிடைக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போன்ற வகையில் தான் மாநிலம் இருக்கிறது. மக்களின் சுமையை திமுக அரசு அதிகரித்துள்ளது. புயலின் போது 95% பணி நிறைவு பெற்றது என்று கூறினீர்கள். ஆனால் அதன் பிறகு 30% தான் பணி நிறைவு பெற்றது என்று தெரிவிக்கிறீர்கள். எனவே ஒரு அரசாங்கமே பொய் கூறுகிறது. எனவே ஒட்டுமொத்த விடியா திமுக அரசுதான் வேஸ்ட். தமிழகத்தில் ஒட்டுமொத்த வேஸ்ட் என்று சொன்னால் அது திமுக அரசுதான். பல்வேறு திட்டங்களை தென் சென்னைக்காக நான் கொண்டு வந்தேன். ஆனால் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ரூபாய் மதிப்பீட்டில் கூட ஒரு திட்டங்களை கொண்டு வரவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல்பாடுகளும் வேஸ்ட், திமுக அரசாங்கத்தின் செயல்பாடுகளும் வேஸ்ட். நான் செய்த திட்டங்களை பட்டியலிட்டு கூறுகிறேன். ஆனால் பாஜக உறுப்பினர் அக்கா அவர்கள் ஒன்றுமே புரியாமல் பேசுகிறார். தொகுதியை பற்றி தெரியாத நபராக அவர் இருக்கிறார். சில திட்டங்கள் குறித்து நான் குரல் கொடுத்தேன். நம் பகுதியில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதை தடுத்து நிறுத்தினேன். இதை அவர் தவறாக புரிந்து கொண்டு நான் தான் கொண்டு வந்தேன் என்று ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறார். முதலில் அவர் புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்றார்.